ஒவ்வொரு நாளுமே புதிய நாள்தான். இந்த கணம், இந்த வினாடி கழிந்து போனால் ஒரு புதிய கணமாக மாறுகிறது. அதனால்தான் கௌதம புத்தர் சொல்வார், நாம் ஒவ்வொரு நாளும் பிறக்கிறோம், ஒவ்வொரு நாளும் இறக்கிறோம் என்று. ஆம், நம் உடலில் எத்தனையோ மாற்றங்கள் ஒவ்வொரு கணமும் நடைபெறுகிறது. நம் எண்ணங்கள் மனதிலே நிரப்புகிறது. நமது எண்ணங்கள் வருவதற்கான முக்கிய காரணியாக இருப்பது நமது புலன்கள்தான். மெய், வாய், கண், மூக்கு, காது. இதில் யாருக்காவது ஒரு குறைபாடு இருந்தால் மற்ற புலன்கள் அதிக சக்தி பெற்றுவிடும். அதனால்தான் கண் பார்வை இல்லாதவர்கள் கூட தன்னுடைய புத்தி கூர்மையினால் அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் ஏற்படுகின்ற சத்தத்தினால் அவர்கள் நிதானித்து கொண்டு சற்று நின்றோ அல்லது மெதுவாகவோ அவர்கள் நடந்து செல்கின்றனர். இந்த ஊமையாக இருப்பவர்களுக்கு காதும் கேட்காது, ஆனால் கண் பார்வை அவர்களுக்கு நன்றாக இருக்கும். அவர்கள் போக வேண்டிய இடம் பார்த்து போய் விடுவார்கள். செய்ய வேண்டியதை சொல்ல வேண்டியதை சைகையினால் சொல்லிவிடுவார்கள். ஒரு குழந்தை அப்படித்தான் செய்கிறது. ஒரு குழந்தை பேசுவதற்கு 2 வருடம் ஆகிறது, சில நேரங்களில் 3 வருடங்கள் ஆகிறது. ஆனால் தன்னுடைய செய்கையினால் அது காட்டுகிறது, நான் இருக்கிறேன் என்று. அழுகிறது. பசி வரும்பொழுது அந்த குழந்தை அழுகிறது. ஆனால் அது மலம் கழித்து விட்டால் அல்லது அதை குளிப்பாட்ட வேண்டுமென்றால் ஒரு தாய் தான் அதை செய்கிறாள். எதையும் பொருட்படுத்தாமல் அவள் செய்கிறாள். இப்படி ஒவ்வொரு நாளும் புதிய நாளாக நமக்கு மாறுகிறது. பிறந்த நாள் வருகிறது, நினைவு நாள் வருகிறது, சுப முகூர்த்தங்கள் நடக்கின்றது. இதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் பார்க்கிறோம். நம்முடைய குழந்தைகளுக்கு பிறந்த நாள் வந்தால் அவர்களை வாழ்த்துகிறோம், பரிசுகள் கொடுக்கிறோம். அதுபோல நம்முடைய முன்னோர்களை நாம் நினைத்து பார்க்கிறோம். அவர்கள் எதை விரும்பி சாப்பிட்டார்களோ அதை அவர்கள் சாப்பிடுவதாக எடுத்து நாம் வைக்கிறோம்.
அது நமக்காகத்தான் செய்து வைக்கிறோம். ஆனால் அவர்கள் ஞாபகம் நம்முடைய மனதில் இருக்கும். இவர்களுக்கு நம்முடைய தாய்க்கோ தந்தைக்கோ இதையெல்லாம் நாம் கொடுத்தோம், அதனால் அவர்களுக்கு இதை கொடுப்போம். அவர்கள் சாப்பிட்டும், அவர் உண்மையிலே சாப்பிட மாட்டார்கள். இறந்தவர்கள் இறந்தவர்கள்தான். இருந்தாலும் நம் மனதில் அந்த நினைவுகள் நிரப்பி இருக்கும், நிரம்பி இருக்கும். அதனால்தான் அவர்களுக்காக இதை நாம் செய்கிறோம். முன்னோர்கள் வழிபாடு. நடுக்கல் என்று சொல்வார்கள். நம்முடைய முன்னோர்களை ஒரு கல்லை, ஒரு ஏதோ ஒரு உருவத்தை செதுக்கி அதை வைத்து வருவார்கள். நடுக்கல் என்பார்கள். பல இடங்களில், பல நாடுகளில், பல ஊர்களில் இதை பார்க்க முடியும். எதற்காக இங்கே ஒரு கல் இருக்கிறது, அதுவும் ஒரு உருவத்தோடு இருக்கிறது என்றால் அதுதான் நம்முடைய முன்னோர்களின் நினைவாக அந்த கல்லை வைக்கிறோம், நடுக்கல். இப்படித்தான் அன்றாடம் நமது வாழ்க்கையில் புதிய புதிய திருப்பங்களை நமக்கு தருகிறது. அந்த எல்லாமே நம்முடைய அனுபவங்கள் தான். நாம் எதையெல்லாம் பெறுகின்றோமோ அது நம் மனதிலே நினைவாக இருக்கிறது. அது நமக்கு அனுபவமாக பேசுவதற்கு, எழுதுவதற்கு நமக்கு அது ஆதாரமாக இருக்கிறது. எனவே நம்முடைய ஒவ்வொரு நிமிடமும் அது கழிகிறது என்றால் ஒரு புதிய நாளை உருவாக்குகிறது என்பதுதான் அதன் பொருள் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.